வணக்கம், வாழ்க நலம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அசாமில் இருக்கக்கூடிய பிரம்மபுத்திரா நதி. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நதிகளில் இதுவும் ஒன்று. ரொம்ப பெரிய அகலமான நதி இது. அதே நேரத்தில் ரொம்ப புண்ணிய நதி. எப்படி காசியை நம்ம புண்ணிய நதின்னு சொல்கிறோமோ அதுக்கு இணையாக இது ஒரு பெரிய புண்ணிய நதி. அப்பேற்பட்ட நதியில் தான் இங்கே ஸ்தானம் செய்துக்கிட்டு இருக்கிறேன். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். எந்த நதிகளாக இருந்தாலும் சரி, அது பெரிய நதியாக இருக்கட்டும், சின்ன நதிகளாக இருந்தாலும் சரி, அதில் குளிக்கிறச்சே நீங்கள் தண்ணியை கோதி இப்படி விட்டீங்க அப்படின்னா சிறப்பு. வெறுமனே இல்லை, ஒவ்வொரு விஷயம், அதாவது கங்காதேவியை நினச்சி, அப்புறம் வருணனை நினச்சி, குலதெய்வத்தை நினச்சி, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சி, இல்லை உங்களுக்கு நடக்க வேண்டிய சில காரியங்களை நினச்சி இது மாதிரி தண்ணியை எடுத்து நீங்கள் விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, பாலும் விடலாம், வெறுமனே தண்ணியை கூட எடுத்து விடலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி விட்டோம்னா நம்மளுடைய காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா கங்காதேவி உலகத்தில் ஈடு இணையற்றது எதுன்னா காற்றும் நீரும் தான், அப்புறம் நெருப்பு. அப்படிப்பட்ட கங்கையில் நம்ம இந்த மாதிரி நம்ம தண்ணியை கோதி விட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. இப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிற, அதாவது பிரம்மபுத்திரா நதியில் நான் செய்துக்கிட்டு இருக்கிற இந்த பலாபலன்களெல்லாம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அங்கே சங்கல்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் கரையணும், உங்களுடைய நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் நடக்கணும். ஏன்னா புண்ணிய நதிகள் இப்படி செய்யும்போது பலாபலன்கள் அதிகம். இது சம்பிரதாயங்களில் சொல்லப்படுறது தான். எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, குறிப்பாக பித்ருக்கள்னால் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் போயிடணும், சரியாயிடணும், நமக்கு தோஷங்கள்லாம் சரியாயிடணும். இதை இப்போ தண்ணி தெளிக்கிறேன் பாருங்கள் உங்கள் மேலே, இதை நீங்கள் பாவனையாக ஏற்றுக்கணும். இதை ஏற்றுக்கிட்டு உங்கள் எல்லாருக்கும் சகல காரியமும் நடக்கணும், தோஷங்கள் விலகிடணும், பாவங்கள் விலகிடணும், பித்ருக்கள் தோஷங்கள்லாம் பிரச்சனைலாம் தீர்ந்து சுபமாக வாழணும், குறையில்லாத வாழ்க்கை நீங்கள் இருக்கணுங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.